நீ நல்லா வார்த்தை கேட்டு என்னுடைய அருவாவை எடுத்துட்டு என்கிட்டயே நீ சவால் விடக்கூடாது. நான் பிடிச்சேன்னா இறுக்கி பிடிச்சிருவேன் உன்னை. அப்புறம் என்னுடைய பொருளை கீழே வை. உன் பொருளுக்கு உனக்கு அதிகாரத்துக்கு இன்னும் நாள் இருக்கு, அவசரப்படாத. வை முதல்ல, வச்சிரு முதல்ல.
நான் பதினெட்டாம் படி கருப்புண்டா.
இவனை பிடிக்கிறதுக்கே இவ்வளவு நேரம்.
ஏய், நான் என் அடையாளத்தை எடுத்து ஆடிட்டனே, உனக்கு தெரிய வேணாமா?
சரி, நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். உனக்கு வெளியில மட்டும் தான் பங்கு கொடுக்க தயாரா இருக்காங்க, உன்னை உள்ள உட்கார தயாரா இல்லை.
எப்பா, நான் என்னோட இடம் வெளியில தான் இருக்கு. நான் வெளியில தான் கேட்கிறேன். நான் வெளியில தான் உட்கார போறேன்.
நான் தான் தெளிவா சொல்லிட்டேனே, வெளியில கொடுக்கறதுக்கு மட்டும் தான் இடம் இருக்கு, உள்ள உட்கார வைக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை.
நான் என் இருப்பிடத்தை காமிச்சுட்டேன்.
வெளியில உட்கார வைக்கிறதுக்கும் ஒத்து வர மாட்டேங்கிறாரு.
அதுக்கான காலம் இருக்குன்னு நான் சொன்னேன், நீங்க நம்ப மாட்டேன்றீங்க. நான் முதல்ல நான் சொல்லிட்டேன், நீங்க நம்பவே மாட்டீங்க.
அவர் தான் ஏழு எட்டு ஆறு மாசம் எட்டு மாசம் ஆறு மாசம் சொன்னாரு. என்னைய.
அதனாலதான் இவன் குழப்பத்திலே உட்கார்ந்துருக்கேன். அதுக்கு கூப்பிட்டு கேட்டேன். ஏன்னா இவன் மேல இருக்கிறவனை இழுத்து பிடிச்சா தான் இவனுக்கு விடை கிடைக்கும். இவங்களுக்கு இவனுக்கு அப்பத்தானே நம்பிக்கை வரும், உனக்கு நம்பிக்கை வரும். அப்பத்தானே ஐயோ போச்சுடா பார்த்துட்டு போனேன், ஐயோ ஒரு ஒரு பாதியிலே அறவரையோட சொல்லிட்டு விட்டுட்டாரேன்ற அதுக்கு தான் இழுத்து பிடிச்சேன், வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல, என்னைய கொண்டு வந்து வை வைன்னு சொல்றாரு, என்ன பண்றதுன்னு.
நல்லா நடக்கும் நடக்கும். நான் இவ்வளவு ஏன் வந்து கத்துனேன், ஏன் வந்து இவனை வந்து இழுத்து பிடிச்சேன்னா இதுக்கு தான், இந்த அதிகாரத்துக்கு தான். இந்த அதிகாரம் வந்து அங்க போய் பேசும்போது இதே அதிகாரம் ஆணவம் கர்வம் இருக்கணும். அங்க போனதுக்கு அப்புறம் அப்புறம் நல்ல வார்த்தைக்கு மண்டிட்டுட்டேன்னு எல்லாரும் குடும்பத்துல இருக்க எல்லாரும் சொந்த வந்துட்ட பங்காளிகிட்ட எல்லாம் மண்டிட்டுட்டேன்னா ஒண்ணும் நடக்காது, சபைக்கு வர முடியாது, பக்கத்துல உட்கார முடியாது.
ஏய், நான் மண்டிடுறவனா?
ஏய், திரும்பவும் சொல்லக்கூடாது, நான் சொல்லிட்டேன்.
என்ன சமக்கிற உனக்கு தெரியாதா? என்ன சமக்கிற உனக்கு தெரியாதா?
நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். ஓ இடத்துக்கு போகும்போது அதிகாரத்தை பிடிச்சிக்க, என் இடத்துக்கு வரும்போது நல்ல வார்த்தை நீ தானே நானுன்றது இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆனா இருந்தாலும் நல்ல வார்த்தை ஒவ்வொரு எல்லைக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு அதிகாரம் உண்டு. ஒவ்வொரு இடத்துலையும் போகும்போது ஒவ்வொருடைய குலத்துக்கு ஏத்த மாதிரி அதிகாரம் உண்டு.
எப்பா,
சொல்ற புரியுதா?
இந்த குதிரை மேல இருந்து என்னை கொண்டு போய் நான் குறிச்ச எல்லையில நீ என்னை வச்சு இந்த குதிரை வச்சாதான் இந்த குலம் ஒண்ணு சேரும்.
காலம் இருக்குடா சொல்லிட்டேன்டா பதிலு. ஆறு மாசம் வரை பொறுத்துருங்கடான்னு சொன்னேனே, காது கேட்காத உங்களுக்கு? நின்றுக்க முதல்ல, நான் பதில் சொல்றதை கேட்டு நின்று முதல்ல நின்றுக்க நின்றுக்க நான் சொல்றத காதுல வாங்கிட்டு போ. நின்றுக்க முதல்ல, நில்லுடா முதல்ல. தூக்கி கொஞ்சம் தண்ணி கொடுங்கடா அவனுக்கு.
தண்ணி தண்ணி விடுறா.